எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், நமஸ்தே. நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் பாத்திமா பேகம். கண்ணியத்துக்குரிய என்னோட சகோதர சகோதரிகளே, நன்மக்களை எல்லோரும் எப்படிமா இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு, நீ எதை ஏளனமாக எண்ணினாயோ அதனுள்ளேயே பயணம் செய்தாய். இதுதான் இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா யாருக்கு விஷயம் இல்லை, என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சின்ன நிகழ்வு, அதான் நான் சொல்ல போகிறேன். எனக்கு இந்த விஷயம் மறந்தே போச்சு. ஒரு சகோதரி ஒருத்தர் தான் என்கிட்ட இதை ஞாபகப்படுத்தினாங்க. நீங்கள் எங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் சொல்லுவீங்களே, கூட்டத்துக்கு வர்றப்பெல்லாம் நீங்கள் நிறைய இந்த விஷயத்தை பற்றி பேசியிருக்கீங்களா, அந்த விஷயத்தை நீங்கள் ஒரு வீடியோவாக போடுங்க. இந்த மாதிரி சேனலில் பார்த்துருப்பாங்க போல், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுன்னு வாழ்த்துனாங்க. நிறைய பண்ணுங்க, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான், இது மூலமாக அல்லாஹ் உங்களுடைய வறுமையை நீக்கி உங்களுக்கு வளமான வாழ்வு தர்றதுக்கு கண்டிப்பாக நாங்கள் எல்லோரும் இறைவன்ட்ட துவா பண்ணுறோம்னு சொன்னாங்க. உண்மையிலேயே எனக்கு மனசு ரொம்ப நிறைஞ்சு போச்சு. அப்போது அவங்க அந்த விஷயத்தை ஞாபகப்படுத்திட்டாங்க. எனக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த விஷயத்தை பற்றின ஞாபகம் வருது. ஏன்னா அது நடந்து பல வருடங்களாச்சு, 13 வருடத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வு. இப்போ நான் ஆரம்பித்தது உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது நாங்கள் வந்து என்ன செய்வோம், எங்கள் ஊரில் எங்கள் பக்கத்தில் உள்ளவங்க 5-6 பேர் சேர்ந்து வாக்கிங் போகிற பழக்கம் எங்களுக்கு இருக்குது. அப்போ நாங்கள் என்ன செய்வோம், எப்பவுமே ஒரே ஏரியாவிலே போக மாட்டோம். அதாவது ஒரு மாதம் ஒரு ஏரியா போனோம்னா இன்னொரு மாதம் இன்னொரு ஏரியா போவோம். இப்படி தான் நாங்கள் போவோம். அப்போ அன்னைக்கு ஒரு ஏரியா பக்கம் போகிறப்ப பார்த்தா நாங்கள் கரெக்டாக போகிற சமயத்தில் ஒரு பஸ் எங்கள் கண்ணில் படுது. அது முதல்ல நான் தான் அதை பார்த்தேன். அது பார்த்த உடனே எனக்கு வந்து அந்த பஸ்ஸு அவ்வளோ ஆச்சரியம். அதாவது அது ரொம்ப செதலம் அடைஞ்சு, ரொம்ப அந்த பஸ்ஸு வந்து பழைய பஸ்ஸு, அதுக்கு வந்து ஒரு மாதிரியா பெயிண்டெல்லாம் அடிச்சு கிடிச்சு வச்சுருக்காங்க. அப்போ அது வந்து உள்ளே என்ன சௌகரியம் இருக்கும்? இப்போ அந்த பஸ்ஸை பற்றி நாங்கள் பேசுகிறோம், இன்னொரு பேசுகிறோம், இவ்வளோ மோசமாக இருக்குது, ஏன் இந்த பஸ்ஸை இன்னும் மாற்றாமல் வச்சுருக்காங்க, இது என்ன இவ்வளோ இந்த பஸ்ஸில் எப்படி மனுஷர் போகிறாங்க, இதுலேயுமா மக்கள் போகிறாங்க, இப்படி எல்லோரும் இப்படி பேசணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நானும் அதே மாதிரி இதில் எப்படி மக்கள் பயணம் செய்கிறாங்க, இதெல்லாம் ஒரு பஸ்ஸாக இப்படி இருக்குது இப்படின்னு நானும் நினச்சேன். அந்த சமயத்தில் நானுமே பேசினேன். அப்போ இப்படி நாங்கள் இந்த பஸ்ஸை எந்நாளும் பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ நானும் அது எல்லோரும் அதில் விட்டுட்டாங்க, அந்த பஸ்ஸை பற்றி அவங்க பேசுகிறது இல்லை. ஆனால் எனக்கு மட்டும் அந்த பஸ்ஸை பற்றி அடிக்கடி பேசணும்னு எனக்கு மட்டும் தோணுது. பஸ்ஸை பார்க்குறப்போ பஸ்ஸு எப்போ மாற்ற போகிறாங்க, இந்த பஸ்ஸு என்ன இப்படி இருக்குன்னு இப்படியே பேசுகிறது. ஒரு நாள் வந்து இந்த பஸ்ஸு முந்திட்டாலோ பிந்திட்டாலோ நாங்கள் முந்தி போயிட்டோம்னா கூட அந்த பஸ்ஸை காணாட்டா கூட வர்றவங்க சொல்லுவாங்க, என்ன உங்கள் பஸ்ஸை இன்னைக்கு காணோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எனக்கு அந்த பஸ்ஸு வந்து என் மனசை தொட்டுச்சுன்னா பார்த்துக்கிறோங்களேன். அந்த அளவுக்கு அந்த பஸ்ஸோட நான் எனக்கு ரொம்ப ஈர்ப்பு இருந்திருக்கு. அப்போது வந்து எனக்கு வந்து அந்த காலகட்டங்கள்லையே சென்னைக்கு போக வரக்கூடிய ஒரு வேலை இருக்கும்.
ஒரு மாதம் சென்று 2 மாதம் சென்று சென்னைக்கு போவேன் வருவேன். ஆனால் நான் போகிறது எதுலண்டாக்கா லேடிஸ் பெட்டி இருக்குமா ட்ரெயினில், அதில் தான் பெரும்பாலும் போவேன். நாங்கள் இங்கேருந்து ஏற்றி விடுங்க, அங்கே போய் இறங்குனா எங்கள் தங்கச்சி பையன் கூட்டிகிட்டு போயிடும். என் வேலையை முடிச்சுட்டு திருப்பி அதே மாதிரி லேடிஸ் பெட்டியில் ஏற்றி விடுங்க, நான் வீட்டுக்கு வந்துடுவேன். இந்த மாதிரி ஒரு பயணம் நடந்துக்கிட்டு இருந்தது. அப்போ அந்த அந்த சமயத்துலேயும் அதே மாதிரி போகிறேன், ஒரு பயணம் போகிறேன். அப்போ நான் வர்றதுக்கு லேட்டாகிடுது. இது அந்த வண்டியை விட்டுறேன். அதோட அப்போ அது வந்து ரம்ஜான் மாதம் வேறு. அப்போது அந்த தங்கச்சி பையன் சொல்லுவான், அம்மா வண்டி போயிடுச்சம்மா, நீங்கள் வாங்க பெருங்குளத்தூரில் போய் உங்களை பஸ்ஸில் ஏற்றி விட்றேன்னு சொல்லிச்சு. எனக்கு கொஞ்சம் யோசனை, அத்தா டிக்கெட்டு நிறையா வருமாத்தா, ஏன்னா இருந்தால் லேடிஸ் பெட்டி 75 ரூபா தான், அது நிறையா வருமாத்தா அப்படின்னு. பரவாயில்லம்மா பார்த்துக்கலாம் வாங்கம்மா அப்படின்னு கூட்டிகிட்டு போச்சு. ஆனால் போனவுடனே பெருங்குளத்தூரில் நிற்கிறேன். நிறைய அன்னைக்கு பெருங்குளத்தூர் பஸ்ஸே நான் பார்க்குறேன், அவ்வளோ பஸ்ஸு இருக்குது. அதில் நான் போகணும் முதல்ல கண்ணில் பட்ட பஸ்ஸு இந்த பஸ்ஸு. நான் எப்படி எங்கள் ஊரில் பார்த்தேனோ அந்த பஸ்ஸு நிற்கிது. இதை பார்த்தோன்னே அவ்வளோ ஆச்சரியம், அவ்வளோ இந்த பஸ்ஸு சென்னையிலேருந்து வருதான்னு எனக்கு அப்போ தான் தெரியுது. நான் பஸ்ஸே பார்த்தனாலே அது எங்கேருந்து வருதுன்னா சரியாக நான் கவனிக்கலை போல இருக்குது. பார்த்தா உள்ளே நிறைய மக்கள் இருக்கா, பஸ்ஸும் எடுக்க மூவாக தயாராக இருக்குது. அப்போ என் தங்கச்சி பையன் நான் இப்படி பார்த்துட்டு நிற்கையில அந்த நடத்துனர் கேட்குறாங்க, ஏப்பா ஏறுங்கப்பா பஸ்ஸு புறப்பட போகுன்றோடனே எங்கே போகிறீங்கன்னு கேட்குறாங்க. தங்கச்சி பையன் போகிற இடத்த சொல்லுது. நான் வரல, எங்கள் அம்மா மட்டும்தான் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அம்மாலாம் பத்திரமா கொண்டு போய் எங்கள் ஊரில் விட்ருங்க அப்படின்னு. சரிம்மா வாங்கம்மா அப்படின்னு நல்லா அந்த சகோதரர் கூப்பிட்டாங்க. அது மாதிரி எனக்கு இருக்கையை கொடுத்தாங்க. நானும் போய் இருந்துட்டேன். பஸ்ஸும் பயணப்பட்டு கிளம்பி வந்துக்கிட்டே இருக்குது. பஸ்ஸில் நிறைய கூட்டம். ஆனால் நிறைய மக்கள் இருந்தாங்க. யாருமே தமிழ் பேசலை, எல்லோரும் ஏதோ ஒரு பாஷை பேசுனாங்க. இந்த பஸ்ஸு வந்து விஜயவாடாவிலேருந்து வரதா சொன்னாங்க. அப்போது இருந்தோம். கடைசியில் பார்த்தா எனக்கு அந்த நோன்பு துறக்க கூட லேட்டாகிடுச்சு. இந்த பஸ்ஸில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7:45லாம் தாண்டி அதுக்கப்புறம் நோன்பு திறக்கிற மாதிரி இருந்துச்சு. நோன்பை திறந்துட்டு எனக்கு ரொம்ப அசதியாக இருந்ததுனால அப்படியே நானும் அதே சீட்டோட மூலையில் சாஞ்சு உட்காந்து அப்படியே தூங்கிட்டேன். தூங்கிட்டேன்னா ஒரு 8 மணிக்கு தூங்கினேன்டா, நான் பாட்டு தூங்கிட்டேன். அப்போது படக்குன்னு ஒரு முழிப்பு வருது. பார்த்தாக்கா பஸ்ஸு நிற்கிது. பஸ்ஸுக்குள்ளே யாரையுமே காணோம். ஏன் யாரையுமே காணோம், பஸ்ஸு எந்த ஊர், என்ன நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் பக்கம் பார்த்தா அந்த ஊர் வந்து வேளாங்கண்ணின்னு நினைக்கிறேன். அப்போ எல்லாருமே கீழே நிற்கிறாங்க, நிறைய பேர் கீழே நிற்கிறாங்க. நடத்துனர் ஓட்டுநர் எல்லாருமே கீழே நிற்கிறாங்க. ஏதோ வேலையாக கீழே இறங்கிட்டாங்க போல், எல்லோரும் வருவாங்கன்னு நானாக நினச்சிக்கிட்டேன். ஆனால் ஒரு கொஞ்ச நேரம் கழித்து நடத்துனரும் ஓட்டுநரும் வந்தாங்க. வேறு யாருமே பஸ்ஸில் ஏறலை. ஒரே ஒரு சகோதரன் மட்டும் ஒரு கை குழந்தை, ஒரு 6 மாத குழந்தையோட அது ஒன்று பஸ்ஸில் ஏறிச்சு. வேறு யாருமே பஸ்ஸில் ஏறலை.
பஸ்ஸு மூவ் ஆகுது, மூவ் ஆக போகுது. எனக்கு என்ன ஒத்துமை ஏறக்கானா, என்ன பஸ்ஸு எடுக்கிறாங்க அப்படின்னு நெஞ்சுக்குள்ள எனக்கு பகிர்ந்து வச்சிருச்சு. பஸ்ஸு போகுது, புறப்பட்டு போகுது. எனக்கு ஒன்றுமே புரியலை. எனக்கு அப்படியே கை காலெல்லாம் நடுங்கிருச்சு, காது அடைச்சிருச்சு, தலை சுற்றிருச்சு. எனக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவில் என்னுடைய உடம்பும் உள்ளமும் அப்படியே நடுங்குது அப்படியே. அப்போ அந்த நேரத்தில் நான் யார்கிட்ட உதவி கேட்பேன்? என்னுடைய ரப்பு அவன்கிட்ட மட்டும்தான் என்னால் உதவி கேட்க முடியும். ஏன்னா அன்னைக்கு நான் பண்ணிய பயணம் வந்து ஹராமான பயணம். அதாவது எந்த துணையும் இல்லாமல் இப்படி ஒரு பயணம் பண்ணுவது பெண்களுக்கு தடுக்கப்பட்டுள்ளது. இப்போ இத்தனை நாள் போகிற வர்ற எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. அன்னைக்கு நடந்த அந்த ஒரு பயணம் வந்து நிச்சயமாக வாழ்நாளில் என்றைக்குமே நான் பண்ணதே இல்லை. அதை முதலும் கடைசியுமா போச்சு. அல்லாஹ்ட்ட அப்படி தான் கேட்டேன், இனிமேல் எந்த காலத்துலையும் இப்படி பயணம் எல்லாம் நீ என்னை அமைச்சு எனக்கு தந்துடாத. நான் வந்து எல்லா விஷயமே இறைவன் செய்கிற அது நல்ல விஷயங்கள் அத்தனையுமே இறைவன் புறத்து வந்தால் நான் நினைப்பேன். அப்போ இறைவன்கிட்ட தானே பாரத்தை போட்டு எனக்கு அப்படியே என்ன சொல்கிறேன்னு தெரியல. அந்த நேரம் என்னுடைய மனநிலை என்னவா இருக்குன்னு யோசனை பண்ணி பாருங்க. அந்த பஸ்ஸுக்குள்ள 3 சகோதரர் இருக்காங்க. நான் ஒருத்தி மட்டும் நான் உட்காந்துருக்கேன். இப்போ இறைவன்ட்ட யா அல்லாஹ் என்னை கொண்டு போய் என் ஊரில் நல்ல முறையாக சேர்த்துரு ரப்பு அப்படின்ட்டு என்னை இறைவன்ட்ட ஒப்படைச்சிட்டு என்னெல்லாம் என்னால் ஓத முடியுமோ, எவ்வளோ சூறாக்கள் மனப்பாடம் பண்ணினேனோ அதெல்லாம் ஓதி திக்ரு பண்ணிக்கிட்டு நான் அப்படியே இருக்கேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு 3/4 மணி 1 மணி நேரம் ஆச்சு. அந்த சகோதரர் நடத்துனர் வராங்க. அம்மா பஸ்ஸு வந்து எங்கேயுமே நிற்காது, இந்த நேரம் வந்து தொண்டியில் மட்டும்தான் நிற்கும், நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, நீங்கள் நல்லபடியாக சாப்பிட்டுட்டு தூங்கம்மா, நீங்கள் நோவு பிடிக்கணுண்டா 3:30 மணிக்கு நான் உங்களை வந்து எழுப்புறேன் அப்படின்ட்டு இந்த சகோதரர் நடத்துனர் என்கிட்ட சொல்கிறாங்க. சரி அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதோட முகத்தில் துண்டை போட்டு மூடிக்கிட்டு தூக்கம் எப்படி வரும் எனக்கு சொல்லுங்கள் பார்ப்போம். அப்படியே வந்து சாயந்தோட உட்காந்து ஓதிக்கிட்டே இருக்கேன். கரெக்டாக 3:30 ஆச்சு. திரும்ப சகோதரர் எனக்காண்டி எழும்பி வந்து சொல்கிறாங்க, அம்மா சஹர் வைங்கம்மா, நோன்பு வச்சுக்கிறங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலே எனக்கு அந்த நேரம் இறைவனுடைய உதவி எனக்கு நேரடியாக கிடைச்சதை நான் உணர்ந்தேன். அவன் மேலே வச்ச நம்பிக்கை எனக்கு அவ்வளோ தூரம் என்னை காப்பாற்றுச்சு. அப்போது அதோட சொல்லிவிட்டு அந்த சகோதரர் போயிட்டாங்க. அதோட நானும் நோன்பு வச்சுட்டு மறுபடி திரும்பி சலாத்து இதெல்லாம் ஓதிக்கிட்டே உட்காந்துருந்தேன். கரெக்டாக 5 மணி தொண்டி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அல்லாஹ் அக்பர் பாங்கு சத்தம் கேட்டுச்சு. அப்புறம் தான் என்னுடைய போன உயிரை திரும்பி வந்தது. அது வரைக்கும் என்னுடைய உயிர் என்கிட்ட இல்லாமல் தான் நான் பயணம் செஞ்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் நிறைய மக்கள்கள் ஏறினாங்க. என்னுடைய ஊருக்கும் நான் வந்து இறங்க போகிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி, ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த சகோதரர் நடத்துனர் சொல்கிறாங்க, அம்மா இந்த பஸ்ஸு இன்னைக்கு தான் உங்கள் ஊருக்கு கடைசியாக வரும், நாளைக்குலாம் எங்களுக்கு புது பஸ்ஸு கொடுத்துருச்சுமா அரசாங்கம், நாங்கள் இனிமேல் அந்த பஸ்ஸில் தாம்மா வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்கள் பையன்கிட்ட சொல்லிடுங்கம்மா, ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க சென்னைக்கு நல்லபடியாக வந்துட்டுண்டு, நல்லபடியாக நீங்கள் போயிட்டு வாங்கம்மா, கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கம்மா.
இந்த சகோதரர் என்னைக்காவது பஸ்ஸு கண்டக்டர்லாம் பேசி யாராவது பார்த்துருக்கீங்களா, கேட்டிருக்கீங்களா? என்னமோ நான் எனக்கு அந்த அன்று அந்த சகோதரர் சொன்னது எனக்கு என் இறைவன் எனக்கு சொன்ன ஒரு விஷயமாகத்தான் தோணுச்சு. அவங்க என்னை அப்படி ஒரு சகோதரியாக என்னை அவ்வளோ பாதுகாப்பாக பார்த்து என்னை கொண்டு வந்து என் ஊரில் விட்டாங்க. இன்றைக்கும் இந்த சகோதரருக்காக நான் பிரார்த்தனை பண்ணுறேன். அவங்க எங்கே இருந்தாலும் அவங்க நீண்ட ஆயுளுக்கு இருக்கட்டும், மக்கள் மனித சந்ததி எல்லோரும் நீண்ட ஆயுளோட நல்ல சுகத்தோட நல்ல முறையில் வாழட்டும். நான் அந்த மாதிரி இந்த தருணத்தில் நான் அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அப்போது இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த சகோதரர் சொன்னாங்க இல்லையா, நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த செய்தியில் அப்படின்னு சொன்னாங்க. நான் இப்போ முதல்ல ஒரு விஷயத்த சொல்கிறேன். அதாவது நான் வந்து முதல்ல ஏளனமாக நினச்சிட்டேன் போல். சொன்னேன்ல, இந்த பஸ் இல்லாமல் மனுஷன் வாரான், இது ஒரு பஸ்ஸுண்டு, இது ஏளனம் இல்லையா? இதற்காகத்தான் இறைவன் எனக்கு தண்டனை கொடுத்தான். என்னை உணர வைக்கிறதுக்காண்டி அந்த பஸ்ஸுக்குள்ளேயே என்னை பயணம் பண்ண வச்சான். இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா, இறை நம்பிக்கை. இறை நம்பிக்கையாளர்கள் என்றுமே தோல்வி அடைய மாட்டார்கள் என்பதற்கு அந்த சம்பவம் எனக்கு பெரிய பெரிய ஒரு சம்பவமாக இருந்துச்சு. நான் அத்தனை மணி நேரம் நான் தனியாக ட்ராவல் பண்ணி வரேன். அப்போ இறைவன்ட்ட நான் வந்து எப்பவுமே ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு தான் நான் வீட்டை விட்டு போகலையே, கூட யாராவது வந்தால் நான் அந்த பிரார்த்தனை பண்ண மாட்டேன். ஆனால் தனியாக போகிறப்போ நான் ஒரு இன்றைக்கும் அந்த பிரார்த்தனை எனக்கு உண்டு. ஏன்னா நிறையா நாட்கள் வந்து நான் அப்படித்தான் போகிற மாதிரி இருக்கும். ஏன்டா ஒருத்தருக்கு டிக்கெட் போடலாம் கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு கூட நமக்கு பொருளாதாரம் கிடையாது. இன்றைக்கு கூட வாழ்க்கை வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான நிலையில் போய்கிட்டு இருக்குது. சில அதெல்லாம் சொல்லி உங்களை கஷ்டப்படுத்த விரும்பலை. சில வருங்காலங்களில் என்னுடைய இதை சொல்லுறப்போ நான் அப்போ உங்களுக்கு நான் வந்து இந்த மாதிரி நான் கடந்து இருந்து வெளில வந்ததை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ வந்து நிறைய தடவை நான் வந்து போகிறப்ப என்ன கேட்பேன் தெரியுமா? வீட்டை விட்டு இறங்கையிலேயே இரண்டு பிரார்த்தனை பண்ணிடுவேன். யா அல்லாஹ், என்னுடைய உருவத்தை பார்ப்ப கண்ணுக்கு ஒரு மூதாட்டியை போல் என் கூட வந்து எப்பயுமே ஒரு கூட்டமாக மக்கள் வர்றது போல் பிறர் கண்ணுக்கு என் பார்வையை பார்க்க வைப்பியாக அப்படின்னு இறைவன்ட்ட இந்த பிரார்த்தனை நான் பண்ணிகிட்டே போவேன். அதாவது நமக்கு துணைக்கு ஆள் இல்லை, நான் போய்த்தான் ஆகணும் அப்படின்னா வேறு என்ன செய்ய முடியும், போய்த்தான் ஆகணும். அப்போ இறைவன்ட்ட இந்த பிரார்த்தனை நான் கேட்டுக்கிட்டு போவேன். அதே மாதிரி எந்த இடத்துலையும் எனக்கு வந்து நான் தனியாக போகிறேங்கிறது யாரும் கேட்கவே மாட்டாங்க. தனியாக வண்டியில் கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இறைவன் வந்து பார்க்குற கண்ணுக்கெல்லாம் நான் ஒரு கும்பலாக நிறைய பேரோட போகிற மாதிரி இறைவன் என்னுடைய பிரார்த்தனை ஏற்று ஆக்கி வச்சுட்டான்னு நினைக்கிறேன். இப்படி இறைவன் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் எனக்கு நிறையவே பண்ணியிருக்கான். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் இறங்க போகும்போது நான் சகோதரர் எதுக்கு சொல்லணும், இந்த பஸ் வந்து கடைசி அவங்க ஊருக்கு இன்றைக்கி வருது, நாளையிலேருந்து புதுசாக பஸ் வருதுன்னு நான் அவங்கக்கிட்ட பஸ்ஸை பற்றி கேட்கல பேசலை. அப்போது நான் 2 நாளாக நினச்ச அந்த நினைவு வந்து இறைவன் அவங்க மனசில் உதிக்க வச்சு இறைவன் எனக்கு அந்த வாக்கியத்தை சொல்ல வச்சான். அந்த புது பஸ்ஸை கூட நான் அப்புறம் பார்த்ததே கிடையாது. அந்த பழைய அந்த பஸ் மட்டும் எனக்கு இன்னும் எனக்கு கண்ணுக்கு நிற்கிது. அப்படி இறை நம்பிக்கையாளர்கள் வந்து என்றுமே தோல்வியடைய மாட்டார்கள் அப்படிங்கிறது என்னோடய சம்பவம் ஒரு பெரிய விஷயமா இருக்குன்னு மற்றவங்க சொன்னாங்க. எனக்கும் அதில் வந்து முழு திருப்தி. அதனால தான் இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொன்னேன். இத்துடன் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். இன்ஷா அல்லாஹ். அனைத்தையும் விரிவாக அலசி ஆராய்வோம். இன்ஷா அல்லாஹ்.